ஒரு எண் மற்றும் அதன் தலைகீழி மதிப்பின் கூட்டுத்தொகை ஏழு எனில் கீழே உள்ள விருப்பங்களில் அது எந்த எண்ணாக இருக்க முடியும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ நார்மல் கொஸ்டின் தான். ஒரு நம்பர் இருக்கு, என்ன வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஒரு நம்பர்னாது எக்ஸ். அடுத்து அதோடைய தலைகீழி. அப்போ இது தலைகீழி எனக்கு என்னது? One by X. இது என்ன பண்ண சொன்னா கூட்ட சொல்றாங்க. அப்போ கூட்டுவோம். அப்போ ஒரு எண் அதன் தலைகீழி இதோட கூடுதல் எனக்கு எவ்வளோ வருமா? ஏழு வருமா. இப்போ என்ன பண்ணலாம்? இதை சுருக்கு சுருக்கு எவ்வளோ வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று by x is equal to seven. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸ் அங்கே கொண்டு போயிடலாம். அப்போ x square plus one is equal to seven x. இப்போ இந்த செவன் எக்ஸ்னு வந்துச்சுன்னா மைனஸ் செவன் எக்ஸ். அப்போ x square minus seven x plus one is equal to என்னது? ஜீரோ. இது இந்த மாதிரி ஒரு சமன்பாடை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. அப்போ x square minus seven x plus one is equal to எவ்வளோ? ஜீரோ. இப்போ அந்த எக்ஸுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்கன்னா formula minus p plus or minus b squared minus four A C by two A. So இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் அந்த நம்பரை கண்டுபிடிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி எதுவுமே இல்லையா? அதாவது அப்போ என்ன, அது ஏவுடைய மதிப்பு ஒன்று. இப்போ எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது? மைனஸ் ஏழு இருக்குது. அப்போ பியோட மதிப்பு என்னது? மைனஸ் ஏழு. இங்கே என்னது? சியோட மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு முன்னாடி உள்ளது ஏ, எக்ஸுக்கு முன்னாடி உள்ளது பி. இந்த நம்பர் வந்து என்ன பண்ணுவோம்? சி அப்படி. அப்போ ஏவோட மதிப்பு ஒன்று, பியோட மதிப்பு மைனஸ் ஏழு, சியோட மதிப்பு எவ்வளோ? ஒன்று. அப்போ பாருங்க, அப்போ மைனஸ் இந்த பியோட மதிப்பு எவ்வளோ? மைனஸ் ஏழு plus or minus root of b ஸ்கொயர்னு சொல்கிறாங்களா? நீங்கள் ஏழை ஸ்கொயர் பண்ணாலும் ஒரே மதிப்பு தான், மைனஸ் ஏழு ஸ்கொயர் பண்ணாலும் ஒரே மதிப்பு தான். அப்போ ஏழு ஸ்கொயர் பண்ணாலும் வரும் நாற்பத்தி ஒன்பது மைனஸ் நாலு, ஏவோட மதிப்பு ஒன்று, சியோட மதிப்பு ஒன்று வகுத்தல் இரண்டு, ஏவோட மதிப்பு எவ்வளோ? ஒன்று தான். இப்போ பாருங்க, மைனஸ் மைனஸ் செவன், அப்போ பெருக்கினாலும் வரும் செவன் ப்ளஸ் ஆர் மைனஸ். இங்கே பாருங்க, நாற்பத்தி ஒன்பது மைனஸ் இது ஃபுல்லாக பெருக்கினாலும் வரும் நாலு ஒன்று நாலு, திரும்பி நாலு தான் வரும். அப்போ நாற்பத்தொம்பது நாலு போச்சுன்னா நாற்பத்தி ஐந்து வகுத்தல் எவ்வளோ இருக்கு? இரண்டு. இப்போ அந்த நாற்பத்தஞ்சை பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? நாற்பத்தஞ்சு எப்படி பிரிக்கலாம்? ஒன்பது அஞ்சா நாற்பத்தஞ்சு. அப்போ இந்த ஒன்பதுல மூணு மட்டும் வெளியே எடுக்க முடியுமா? அப்போ ஏழு plus or minus three root five வகுத்தல் டூ. அப்போ ஆன்சர் இங்கே என்ன வரலாம் பார்த்தீங்கன்னா ஏழு plus three root five by two இருக்கலாம், இல்லை ஏழு minus three root five by two அப்படின்னு இருக்கலாம். எனக்கு எந்த ஆப்ஷன் இங்கே இருக்குன்னு பாருங்க. எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா option last seven plus three root five by two எனக்கு இது இருக்குல்ல. அப்போ ஆன்சர் என்னது? Option last.